Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான Sweet டுங்க. ஒரு கப் பச்சை பயிறு எடுத்து அதை நாம் க்ளீன் பண்ணிட்டு வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு அதையே மிக்சி ஜாரில் போட்டு 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சு 1/4 கப் நெய் விட்டுக்கலாங்க. அதில் தேவையான நட்ஸை நீங்கள் போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நட்ஸு எடுத்துகிட்டு மீதி இருக்கிற நெய்யில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற பச்சை பயிரை போட்டுக்கலாங்க. அரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியானோடனையும் நாம் அரைச்சி வச்சுருக்கிற பச்சை பயிரில் இதை ஊற்றிக்கலாங்க. வறுத்து எடுத்து வச்சுருக்கிற நட்ஸு இது கூட போட்டுக்கலாங்க. இதையே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பச்சை பயிறு Laddu ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.